நாலு லட்சம் இருக்கும்போது சேனல் மானிட்டேஷன் ஆகலை. அதுக்கப்புறம் ரெண்டு ல ரெண்டு லட்சம் போயிருக்கு பார்த்தீங்களா, அப்போ வந்து சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிருக்கு. ஸோ அப்போ அந்த ரெண்டு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட எவ் எவ்வளோ பைசா வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஒரு Shorts வீடியோ. ஒரு டாலர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாலர்னா எண்பது ரூபா. அதுதான் இப்போ மொத முதல்ல என் அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிருக்கு. அதையுமே ஈஸியாலாம் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி தான் என்னோட ஜேர்னி போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கிடையில் என்னை வந்து ஸ்டார்டிங்கில் அந்த செக இரண்டாம் மனைவின்னு போட்டால் அந்த ஒரு வாரம் வந்து ரொம்ப ஆடியன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் திட்டு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ், பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டை மூட்டையாக கட்டி எனக்கு அன் ஒரு மூணு நாள் தூக்கம் இல்லை, சாப்பிடவும் பிடிக்கல, சேனல் நடத்தவும் பிடிக்கல. நான் வந்து எந்த பொண்ணுமே தன்னை பற்றி தானே கேவலமாக சொல்லிக்க மாட்டா. ஆனால் நான் சொல்கிறேன்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு யோசித்த மக்கள் வந்து கம்மி. ஆனால் எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி திட்டின மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக. எனக்கு செம்மையாக அழுவ வந்துச்சு உண்மையாக. நான் வந்து ஏன்னா லைவ்ல பேசுறதுக்கு கூட ஒரு தெம்பு இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்னை பார்த்து நானே என் கண்ணாடி அண்டை போய் நின்று பேசிக்கிட்டேன். யார் என்ன தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, யார் என்னை கேவலமாக பேசினாலும் பரவாயில்ல, என் குழந்தைங்களுக்காக நான் எல்லா கேவலம் எல்லா தப்பையும் நான் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன நானே உண்மையாக நின்று பேசிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நின்று நான் அழுதேன் கண்ணாடி முன்னாடி. அப்போ இவ்வளோ நாள் நான் ஒவ்வொரு வீடியோ எடுத்தனே, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எடுத்தனே, அதை போடுறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட பார்த்தா வீடியோக்காக ஒரு நாளைக்கு நான் உழைச்சிருக்கேன். இதுக்கான பலன்லாம் இந்த மாதிரி மக்கள் நம்மளை திட்டுறாங்கன்றதுக்காக நம்ம பின்னாடி போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டின கமெண்ட்ஸே தைரியமாக எடுத்து எடுத்து பேசினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்து பேச பேச ஃபஸ்ட்டு திட்டிடுறாங்க, பர்சனலாக நான் வந்து பாப்பன்றதுக்காக திட்டிடுறாங்க. அந்த கமெண்ட்ஸ் எடுத்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பேசினதுக்கப்புறம் யாருமே திட்ட மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு தெரியல. அப்போ முகத்துக்கு நேராக யாரும் திட்ட மாட்டாங்க போல, பின்னாடி எக்கச்சக்கமாக திட்டுவாங்கன்ற ஒரு தெளிவான விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஆயிரம் கெட்டவளாக இருக்கலாம், ஆயிரம் தப்பான வழியை சூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு என் மனசாட்சிக்கு நான் நல்லவன் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நான் யாருக்கும் கெடுதல் செய்யலை. இன்னைக்கு என் சொந்த கை காலை வச்சு என் பிள்ளைங்களை வந்து நான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு மட்டும்தான் நான் எல்லாருக்குமே கமெண்ட் பண்ணேன். உங்ககிட்ட நான் எதுவும் கேட்கல, என் புருஷன்கிட்ட நான் எதுவும் கேட்கல, என் அக்கா கிட்டே எதுவும் கேட்கல. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அக்கா நான் ஓகேங்களா, அவங்கக்கிட்ட நான் எதுவும் கேட்கல, அவங்க பிள்ளைங்கிட்ட எதுவும் கேட்கல. ஏன் கை கால் நல்லா இருக்குது, இதை வச்சு என் பிள்ளைங்களை நான் வள வளர்க்கணும், இதுக்கு என்ன சக்தி இருக்குது, இதை மட்டும் தான் நான் எப்பயுமே யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் லேட்டாக தான் வரும், கொஞ்சம் வரும், அதுக்கப்புறம் லேட்டாக வரும். ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரிங்களா. ஸோ அதை வந்து யோசிச்சு தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு வாரம் தொடர்ச்சியாக திட்டினாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டோரி நம்ம சொல்லிடலாம். நான் வந்து ஜஸ்ட்டு என்னைய பற்றி இன்ட்ரோ கொடுக்கணும்னு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஓப்பன் பண்ணேன். அந்த வீடியோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அறுபதாயிரம் வியூஸ் போயிடுச்சு.
லைவே போடும்போது நூறு நூறு தான் இருந்துச்சு, நூற்றி ஒன்று தான் இருந்துச்சு. போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே அதை எடுத்து அந்த சொன்ன கொஞ்சம் உண்மையை மட்டும் பார்த்துட்டு திட்டிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் தான் நான் யோசித்தேன், part one, part two, part three அந்த மாதிரி நம்ம போடுவோம், போட்டால் தான் வந்து எல்லாருக்குமே புரியும். நான் வந்து யாரையுமே யாரையும் நியாயம் சொல்லலை. எங்கள் வீட்டில் இருக்க மூணு பேரையுமே தான் தப்பு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அக்கா, நான் மூணு பேரையுமே தான் தப்புன்னு சொன்னேன். இதுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல், எந்த ஒரு தண்டனையும் கொடுக்காம தண்ணி தெளித்து விட்டு போனது ஒரு பெரிய தப்புன்னு நான் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கதையும் சொன்னதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாவது மனைவி இப்படி சூஸ் பண்ணேன். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி எனக்கு சப்போர்ட்டுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கமெண்ட்ஸ்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். மா காஷ்மீர் சேஹோ ஹாய்ப்பா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஆனால் வா டியர், வா டியர், வணக்கம் டியர், வணக்கம் டியர். உருது இன் உருதாப்பா, எனக்கு உருது தெரியாதே, அதை ஏதாவது டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமா? இருங்க, டிரான்ஸ்லேட் வந்து இதில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். பின் மெசேஜ் ஹைடு தெரியலப்பா. வணக்கம் டியர், ஹாய். அதை விடுங்க, இனி நல்லா போகும். நீ கமெண்டே படிக்காததால் கோபத்தோடு போறேன் டியர். எனக்கு லேட்டாக தான் டியர் கமெண்ட் வருது, நான் என்ன டியர் பண்ணுறது? நீ இந்த மாதிரி கோவத்தோடு இதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன என் சேனலுக்கு ஒரு பெரிய எதிரி இருக்காங்க, அது யாருன்னா நெட்ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுவேன். ஆனால் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்டுக்கு ரிப்ளே கொடுக்கலன்னு பாதி பேர் போயிடுறாங்க. நெட்ஒர்க்கால் கொடுக்க முடியல, லைவ் போட்டாலும் கட் ஆகிடுது. டியர் என்ன டியர் இப்படி பண்ணுற, கோவத்தோட போறியே டியர், தயவு செஞ்சு மன்னிச்சிடு டியர். நெட்ஒர்க் இல்லாதால இப்போ தான் டியர் வந்துச்சு மெசேஜு.